வணக்கம் ஐயப்பன் பிறந்த வரலாறு தெரியுமா மகிஷாசுரனின் தங்கையான அரக்கி மகிஷி தேவலோகத்தையும் பூலோகத்தையும் ஆட்டி படித்து கொண்டிருந்தாள் அத்துடன் தன் சகோதரன் மகிஷாசுரனின் அழிவிற்கு தேவர்களே காரணம் என கருதி அவர்களை பழிவாங்கவும் மகிஷி முடிவு செய்தாள் அதற்கான சக்தியைப் பெற மகிஷி பிரம்மாவை நோக்கி தவம் புரிந்தாள் பிரம்மா இவள் முன் தோன்றி வேண்டும் வரம் கேள் என்றாள் சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்த புத்திர அல்லாது வேறு யாராலும் எனக்கு மரணம் நேரிடவே கூடாது என மகிழ்ச்சி வரம் கேட்டாள் கேட்ட வரமும் கிடைத்தது வரம் பெற்ற மகிஷி தேவலோகத்தில் தேவர்களையும் பூலோகத்தில் மக்கள்களையும் கொடுமைப்படுத்தி வந்தார் தேவர்கள் துயரம் தாங்காமல் பரமசிவனிடத்தில் முறையிட்டனர் விஷ்ணுவின் அம்சமான மோகினி மூலம் வை சைவ வைஷ்ணவ ஜோதியாக ஐயப்பன் பூலோகத்தில் அவதரித்தார் பம்பா தீரத்தில் ஒரு குழந்தையாய் ஐயன் அழும் சமயத்தில் பாண்டிய மன்னனும் பந்தலத்து அரசனுமான ராஜசேகரன் குழந்தை இல்லாத தனக்கு பகவானை அழித்ததாக எண்ணி அந்த குழந்தையை பந்தளம் கொண்டு வந்து ராணியிடம் கொடுத்து மகிழ்வித்தார் கழுத்தில் மணி இருந்ததால் மணிக்கண்டன் என்றும் ஐயப்பன் என்றும் பெயர் சூட்டினார் பகவான் வருகையால் ராணியும் கருவுற்றார் எல்லா லட்சங்களுடனும் கூடிய பாலகனும் பிறந்தான் அவனுக்கு ராஜராஜன் என்று பெயர் சூட்டினர் மணிக்கண்டனின் வருகையால் தான் தனக்கு எல்லா நலன்களும் ஏற்படுகிறது என்பதை புரிந்து கொண்ட ராஜசேகரன் மணிகண்டனுக்கு பட்டாபிஷேகம் செய்வதற்கு ஏற்பாடு செய்தார் இதை உணர்ந்த மந்திரி மணிகண்டன் ராஜாவானால் தனக்குள்ள செல்வாக்கும் வசதிகளும் போய்விடும் என்று எண்ணி மணிகண்டனையே ஒழிக்க பார்க்கிறான் ஆனால் ஒன்றும் பலிக்கவே இல்லை பின் தனது சூழ்ச்சியால் புளிப்பால் கொண்டு வந்தால்தான் மகாராணிக்கு வந்துள்ள நோய் போகும் என்று அரண்மனை வைத்தியர்களைக் கொண்டு சொல்ல செய்கிறான் இது சூழ்ச்சி என்று தெரிந்த போதிலும் மணிகண்டன் புளிப்பால் கொண்டு வர காட்டுக்கு செல்கிறான் ஐயனின் வரைவிற்காக காத்திருந்த தேவர்கள் பகவானை பொன்னம்பலமேட்டில் பூஜை செய்து மகிழ்ச்சியினால் படும் துயரத்தை கூறினர் மணிகண்டன் தேவலோகம் சென்று மகிழ்ச்சியை வென்று பூமிக்கு தள்ள மகிஷி அழுதா நதிக்கரையில் விழுந்தாள் ஐயன் அவள் மேல் நர்த்தனமாடி மகிஷியை உயிரிழக்க செய்தார் மகிஷி மீண்டும் சாப விமோச்சனம் பெற்று ஐயனை அடையும் ஆவலை தெரிவித்தாள் ஆனால் தான் பிரம்மச்சரிய நிஷ்டையுள்ளவன் அது சாத்தியமாகாது என்றும் தான் இருக்கும் இடத்தின் இடப்பக்கத்தில் மாளிகைபுரத்தம்மா என்ற பெயருடன் அவர் விளங்கிவர ஐயன் அருள் செய்தார் மகிஷியின் கொடுமை நீங்கியதால் சந்தோஷமடைந்த தேவர்கள் மணிக்கண்டனை பலவிதமாக துதித்து பூஜித்தனர் பின் யாவரும் புலியாக மாறி ஐயனின் பணிகளை நிறைவேற்றுவதற்காக பந்தலம் சென்றனர் புலி கூட்டம் வருவதைக் கண்ட மக்கள் பீதியடைந்தனர் ஐயப்பனின் சக்தியும் பெருமையும் உணர்ந்து மந்திரியும் ராணியும் மணிக்கண்டனிடம் மன்னிப்பும் கேட்டனர் மணிக்கண்டனும் மன்னிப்பதற்கு எதுவும் இல்லை எல்லாம் நீலைகள் படி நடந்துள்ளன நான் பூமியில் எதற்காக பிறந்தோனோ அந்த வேலை முடிந்துவிட்டது இனி நான் தேவலோகம் செல்கிறேன் மன்னன் என்றான் பகவானே தாங்கள் எங்களுடன் இருந்ததன் அடையாளமாக உங்களுக்கு ஒரு கோவில் கட்ட நினைக்கிறோம் அதை எங்கு கட்ட வேண்டும் என்று நீங்களே சொல்லுங்கள் என்றான் மணிகண்டன் ஒரு அம்பை எடுத்து எய்து இந்த அம்பு எங்கு போய் விழுகிறதோ அங்கு கோவில் எழுப்புங்கள் என்றான் அந்த அம்பு சபரிமலையில் விழுந்தது அங்கு பதினெட்டு படிகளுடன் கிழக்கு நோக்கி தனக்கும் பக்கத்தில் மாளிகைபுரத்தம்மனுக்கும் கோவில் கட்டும்படி கூறிவிட்டு மணிக்கண்டனாகிய ஐயப்பன் தேவலோகம் சென்றார் மணிகண்டன் கட்டளைப்படி அகத்திய முனிவரின் ஆலோசனையுடன் மன்னர் ஊன் உறக்கமின்றி தானே மேற்பார்வை செய்து சபரிமலையில் பதினெட்டு படியோடு கூடிய அழகிய கோவிலை கட்டினார் ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான மக்கள் ஜாதி பத பேதமின்றி மாலை அணிந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் கடுமையான விரதம் அனுசரித்து சபரிமலை வந்து புனித பதினெட்டு படி ஏறி ஐயப்பன் அருள் பெற்று வருகின்றனர் ஆண்டுதோறும் மகர சங்கராந்தி தினத்தன்று ஐயப்பன் பக்தர்களுக்கு ஜோதி வடிவில் காட்சியளித்து அருள் பாலிக்கிறார்